புது சிலிண்டர் வாங்கினா சோப்பை மட்டும் பூசி பாருங்கள். உங்களோட கேஸ் ரொம்ப மிச்சமாகும், உங்களோட காசு மிச்சம், உங்களோட வேலையும் ஈஸியாக முடியும். அது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் ரொம்ப யூஸ்ஃபுல்லான நிறையா டிப்ஸ் இருக்குது, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்புக்கு நான் ஒரு பாலித்தீன் கவர் எடுத்திருக்கேன். நம்ம மார்க்கெட்டில் ஆன்லைன்லலாம் இந்த மாதிரி ஒரு ப்ராடக்டை வாங்குவோம். காசு செலவு பண்ணி அதை வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய இந்த பாலித்தீன் கவரில் சூப்பராக ஒரு 2 நிமிஷத்தில் ரெடி பண்ண போகிறோம். இப்போ இந்த பாலித்தீன் கவரோட இந்த மாதிரி சைடு பகுதியில் நான் ஒரு 4-5 போர்ஷனாக பிரித்து மார்க் பண்ணி வச்சுக்கிறேங்க. இந்த பாலித்தீன் கவரில் 3 சைட்லேயும் நமக்கு ஒட்டி இருக்கும், ஒரு சைடு ஓப்பனாக இருக்கும். ஓப்பனாக இருக்க சைடை நான் என் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வச்சுருக்கேங்க. இப்போ நான் மார்க் பண்ண இடத்துல கத்தியை ஹீட் பண்ணிவிட்டு அது மேலே வச்சு தேய்ச்சி கொடுக்குறேன். கத்தியை நீங்கள் ஷார்ப் எட்ஜ் இருக்கிற பக்கம் வைக்காதீங்க, இந்த மாதிரி லேசாக தேய்ச்சி கொடுங்க. தேய்ச்சி கொடுக்கும்போது நம்ம மார்க் பண்ணியிருக்க இடம் ஒட்டி பிடிச்சிக்கும். இப்போ இது நமக்கு ஒரு 4-5 பார்ட்டிஷனாக பிரித்து இருக்குங்க. நமக்கு இதுதான் தேவை. இப்போ மேலே இருக்கிற அந்த ஓப்பனாக இருக்க பகுதியில் சின்னதாக ஒரு ஓட்டை போட்டு வச்சுக்கிறேன். இப்போ இந்த சைடு பகுதி நமக்கு இப்போ ஒட்டி இருக்கும், அதை கத்திரிக்கோல் வச்சு வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கவரில் இந்த இடத்துல தான் நமக்கு ஓப்பனாக இருக்கும். இதன் வழியாக தான் இதை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நம்ம எங்கேயாவது ஊருக்கு போகிறோன்னா இந்த மாதிரி ப்ரெஷ் எல்லாம் எடுத்துகிட்டு போவோம். இதை நம்ம கவர்லையோ இல்லை ஹேண்ட்பேக்லேயோ போட்டோன்னா இந்த ப்ரெஷ்ஷெல்லாம் ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் ஆகிடும். இது போல் பார்ட்டிஷனாக பிரிச்சுட்டு அதில் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ப்ரெஷ்ஷு, பேஸ்ட்டு, soap எல்லாத்தையும் ரொம்ப அழகாக வச்சுக்கலாங்க. உங்களுக்கு ஆன்லைனில் காசு செலவு பண்ணி வாங்குறதா இருக்குங்க. அதுக்கு பதிலாக நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய ஒரு கவரில் ரொம்ப அழகாக செஞ்சுருக்கோம். இதை நீங்கள் எந்த இடத்துக்கு போகிறீங்களோ அந்த இடத்துல அப்படியே வச்சுக்கலாம். நம்ம ப்ரெஷ் எந்த இடத்துலையும் அழுக்காகாது, அதில் எந்த வித கிருமிகளும் உட்காராது. இதை இந்த கவரில் மேலே நம்ம ஓட்டை போட்டிருக்கிறதுனால இதை ஆணிலையும் நீங்கள் தொங்க விட்டுக்கலாம். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு நீங்கள் எங்கேயாவது ஊருக்கு போகிறீங்கன்னா இந்த ஐடியா தேவைப்படலாம். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. அடுத்தது குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கேக்லாம் சாப்பிட ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்க ஒரு கேக் சாப்பிட்டுட்டு மீதி இருக்கிற கவரை ஓப்பன் பண்ணி வச்சுருவாங்க. அந்த கேக் நமக்கு ட்ரையாக போயிடும், அதாவது காஞ்சி போன மாதிரி இருக்கும், அதில் சாஃப்ட்னஸ்ஸே இருக்காது. இந்த கேக்கை மறுபடியும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக சாஃப்டாக ஆக்குறதுக்கு இது போல் செஞ்சுக்கோங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி சாதம் வடித்த பாத்திரமோ இல்லை குக்கர்லேயோ வேக வச்சு வச்சுருப்போம். நல்லா ஆவி பறக்க சூடாக இருக்கணும். அது போல் இருக்க சாப்பாட்டுக்குள்ளே இந்த கேக்கை வச்சு விட்டுருங்க. ஒரு தட்டு வச்சு வைங்க. இது போல் வச்சுட்டு இதை நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு 2 நிமிஷம் விட்டால் போதுங்க. இந்த கேக் நமக்கு பழையபடி ஃப்ரெஷ்ஷாக மாறிடும். நம்ம கேக் செய்யும்போது எப்படி இருக்குமோ அந்த அளவு சாஃப்டாக இருக்குங்க. இப்போ நீங்களே பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் நான் அப்படியே விட்டுட்டேன். இப்போ தொட்டு பார்த்தோன்னா இந்த கேக் சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
கேக் மட்டும் இல்லைங்க, நம்ம வாங்குகிற ப்ரெட்டு, பன்னு இதெல்லாம் ட்ரை ஆகிடுச்சுன்னா இந்த மெத்தடில் நம்ம அதை ஃப்ரெஷ்ஷாக மாற்ற முடியும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதனால நம்ம பொருட்கள் எதுவும் வேஸ்ட் ஆகாது. அடுத்த டிப்புக்கு நான் ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். குக்கரோ இல்லை நம்ம வீட்டில் சமையல் பண்ணுற பாத்திரங்களோ அதோட அடிப்பகுதியில் இந்த மாதிரி கறி பிடிக்குங்க. இப்படி கறி பிடிச்ச பாத்திரங்களை தொடர்ந்து பயன்படுத்தும் போது அது விடாப்பிடியான கரையாக மாறிடும். இதை அப்பப்போ நம்ம க்ளீன் பண்ணணும். இது ரொம்ப சுலபமாக கை வலிக்காமல் க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக நான் சாம்பல் எடுத்திருக்கேன். அதாவது கம்ப்யூட்டர் சாம்பிராணி அப்படி இல்லைன்னா ஊதுபத்தியோட சாம்பல் எடுத்திருக்கேன். அது கூட கொஞ்சமாக உப்புத்தூள். இப்போ நான் எடுத்திருக்கிறது லெமனோட தோல். இதை வச்சு நல்லா தேய்ச்சி கொடுக்க கொடுக்க அழகாக அந்த கறி பிடிச்ச அழுக்கு க்ளீன் ஆகிடும். நம்ம குக்கரோ நம்ம பாத்திரங்களோ எப்பயுமே பார்க்குறதுக்கு புதுசு மாதிரி இருக்குங்க. இது போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கை வலிக்காமல் உங்கள் வேலையை சட்டுன்னு முடிச்சிடலாம். வீட்டு பாத்திரங்கள் கறி பிடிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் நம்ம பர்னர் தாங்க. பர்னரில் தேய்மானம் இருந்தாலோ, பர்னர் ரொம்ப அழுக்காக க்ளீன் பண்ணாமல் இருந்தாலோ, இல்லைனா நம்ம பர்னரில் ஏதாவது அடைப்பு இருந்தாலோ கேஸ் ஃப்ளேம் நமக்கு கலர் மாறும். அந்த கலர் அப்படியே அந்த பாத்திரங்களை கறி பிடிச்ச மாதிரி தடத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, பர்னரை விட்டு நெருப்பு வெளியில் வர மாதிரி இருக்கும் போது உங்களோட gas cylinder சீக்கிரமாக காலியாயிடும். ஏன்னா அந்த பர்னரை சுற்றி நெருப்பு தேவையில்லாமல் வெளியேறிக்கிட்டே இருக்குங்க. இப்போ இந்த பர்னரோட கேப் நமக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. இதனால இந்த பர்னரை விட்டு வெளியில் நெருப்பு எரியுது. இதனால நம்மளோட கேஸ் சீக்கிரமாக காலியாக வாய்ப்பு இருக்குது. இதை நம்ம தவிர்க்கணும்னா புது பர்னர் மாற்றணும். மாற்ற டைம் இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி அந்த பர்னரை கழட்டி எடுத்துட்டு பர்னரோட உள் சைடில் நம்ம குளிக்க பயன்படுற சோப்பை பூசி விடுங்க. சோப்பு ட்ரையாக இருக்கணுங்க. நீங்கள் புது சோப்பு வாங்கியிருக்கீங்கன்னா அதை யூஸ் பண்ணுங்கள். பர்னர் மாட்டுற அந்த இடத்துலையும் இதை பூசி விடுங்க. இது அந்த கேப்பை நல்லா ஃபில் பண்ணி கொடுக்கும். இப்போ நம்ம இந்த பர்னரை இதில் மாட்டி விட்டுறலாம். இப்போ நம்ம அடுப்பை எரிய விடலாம். செக் பண்ணி பார்க்கலாம். நீங்களே பாருங்கள், இந்த பர்னரை சுற்றி வெளியில் நெருப்பு வரவே இல்லை. அந்த பர்னரோட ஓட்டையில் மட்டும்தான் நெருப்பு வருது. அந்த கேஸ் ஃப்ளேமோட கலரும் நமக்கு ப்ளூவாக எரியுது. இது போல் இருந்ததுன்னா நம்ம பாத்திரங்களும் கறி பிடிக்காது. நம்ம கேஸ் சிலிண்டரும் ஒரு மாதம் வரக்கூடிய சிலிண்டர் நமக்கு 2 மாதம் தாராளமாக வரும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா இந்த ஐடியாவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இந்த பாத்திரத்தில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இது கூட இன்னும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன். அடுத்தது வாசனைக்காக பவுடர் சேர்த்துருக்கேன். முகத்துக்கு பூசுகிற எந்த பிராண்ட் பவுடர்னாலும் ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நம்ம குடிக்க பயன்படுற தண்ணியை இது கூட சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணியை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இது கட்டி பிடிச்ச மாதிரி ஆகக்கூடாது. நல்லா நீங்கள் ஸ்பூன் வச்சு கலக்கும் போது இது நல்லா இந்த தண்ணியோட கலந்துரும். இப்போ இதை அடுப்பில் வச்சு நல்லா மீடியம் ஃப்ளேமில் ஹீட் பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. இது லேசாக ஹீட் ஆனால் போதும். நீங்கள் தொட்டு பார்த்தா இந்த தண்ணியில் லேசாக சூடு இருக்கணும். அதே போல் அடுப்பில் வச்ச உடனே நல்லா இது போல் கலந்து கொடுங்க. இல்லைன்னா அடியில் கட்டி பிடிக்கும். இப்போ இதை கலந்து எடுத்தாச்சு. இது லேசாக சூடாயிருச்சு. இந்த டைமில் இதை நம்ம அடுப்புலேருந்து இறக்கிடலாங்க.
இது ரொம்ப கொதிக்க விட்டுறாதீங்க, இது திக்காக மாறிடும். லேசாக சூடு ஏறின உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி ஓரமாக வச்சுக்கோங்க. இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் இது போல் ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கலாம். இல்லைனா ஒரு ஏர்டைட்டான டப்பாவில் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது நம்ம ரெண்டு விஷயத்துக்காக ரெடி பண்ணியிருக்கோங்க. சில லேடிஸ்க்கு நம்ம துணி துவைக்கிறதே கஷ்டமாக இருக்கும். நம்ம வீட்டில் காட்டன் சாரீ, காட்டன் ஷர்ட் எல்லாம் நம்ம துவைச்சதுக்கப்புறம் கஞ்சி போடணுன்னா ரொம்பவே கஷ்டங்க. நீங்கள் வாஷிங் மிஷினில் துணி துவைக்கும் போது கஞ்சி போட்ட மாதிரி உங்கள் துணிகள் நல்லா சுருக்கம் இல்லாமல் நல்லா விரைப்பாக இருக்கிறதுக்கு இந்த லிக்விடை யூஸ் பண்ணிக்கோங்க. இதை நம்ம எப்படி வாஷிங் மிஷினில் பயன்படுத்தணும்னு பார்க்கலாம். நீங்கள் காட்டன் துணிகளை இந்த மாதிரி வாஷிங் மிஷினில் போட்டதுக்கப்புறம் துணி துவைக்க லிக்விட் ஊற்றுவோம். அதே போல் துணி வாசனைக்காக கம்ஃபர்ட் ஊற்றுவோம். கம்ஃபர்ட் ஊற்றுற அந்த இடத்துல தான் இந்த லிக்விடை நான் ஊற்றிக்கிறேங்க. இந்த லிக்விட் ஊற்றிட்டு உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் கம்ஃபர்ட் சேர்க்கலாம். இல்லை நம்ம பவுடர் சேர்த்துருக்கிறதுனால வாசனையாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் அதோட ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ நான் கம்ஃபர்ட்டும் சேர்த்துருக்கேன். இதை நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டோம்னா நம்ம துணிகளில் சுருக்கம் அதிக அளவு இருக்காது. துணிகள் நல்லா விரைப்பாக இருக்குங்க. குறிப்பாக காட்டன் துணிகளுக்கு சொல்கிறேன். அதே போல் காட்டன் துணிகளை ஷெல்ஃபில் பீரோவில் மடித்து வைக்கும்போது அதில் நிறையா சுருக்கம் இருக்கும். அப்படிப்பட்ட காட்டன் துணிகளை நம்ம இப்படி டைரெக்டாக அயன் பண்ணோன்னா சுருக்கம் போகாது. இந்த மாதிரி இந்த லிக்விடை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நீங்கள் அயன் பண்ணி பாருங்கள். அதில் இருக்க சுருக்கம் ரொம்ப குயிக்காக போயிடும். அதாவது நம்ம அயன் பண்ணுற நேரம் ரொம்ப குறைவானதாக இருக்குங்க. டக்குன்னு அயன் பண்ணி எடுத்துடலாம். இதில் போட்டிருக்க கார்ன்ஃப்ளவர் மாவு, ரைஸ் ஃப்ளார் மாவெல்லாம் இந்த துணிக்கு நல்லா ஒரு கஞ்சி போட்ட தன்மையை கொடுக்கும். இதனால துணி நல்லா விரைப்பாக இருக்கும். காட்டன் சாரீ, காட்டன் ஷர்ட் எல்லாம் நீங்கள் அயன் பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். துணி நல்லா பார்க்க புதுசு மாதிரி நல்லா ஷைனாகவும் இருக்கும், நல்லா கஞ்சி போட்ட மாதிரியும் இருக்கும். கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம வீட்டில் சிலிண்டர் வாங்கணுன்னா அதை ஒரு ரூம்லேயோ ஸ்டோர் ரூம்லேயோ வைப்போம். அந்த இடம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மார்க்காக இருக்கும். அதாவது சிலிண்டர் வைக்கிற அடிப்பகுதியில் இந்த மாதிரி கரை போல் இருக்குங்க. அப்படி ஆகாமல் இருக்கிறதுக்கு சிலிண்டர் வாங்கின உடனே அந்த சிலிண்டரோட அடிப்பகுதியில் இந்த மாதிரி நம்ம குளிக்கிற சோப்பை பூசி விட்டுக்கோங்க. இது போல் பூசி விட்டுட்டு நீங்கள் 2 மாதம் 3 மாதம் ஆனாலும் அந்த சிலிண்டர் ஒரே இடத்துல இருந்தாலும் அதோட அடிப்பகுதியில் கரை அழுக்கு பிடிக்காது. அது ஒரு துரு கரை மாதிரி இருக்குங்க. அதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை தவிர்க்கிறதுக்கு சோப்பு யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.